அவர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நாம் இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோ ஆனது பார்த்தோம் அப்படின்னாக்கா கன்னிராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரகநிலை ஆராயும் போது வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் பதினாறாம் தேதி பதினாறு தேதி காலகட்டம் வரலும் இந்த மாதமானது இருக்க போகுதுங்க இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம துல்லியமாக சொல்ல இருக்கிறோம் அதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு பதினோராம் இடத்தில் உட்காந்துருக்கார் பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் கேதி இணைவுகளும் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா கொடை யோகத்தில் இந்த மாதம் உருவாகிறது பார்க்க முடியுதுங்க கொடை யோகம்னா என்ன அப்படின்னாக்கா தன்னோட ராசியில் ஒரு கிரகம் உட்காந்து மீத கிரகங்கள் எல்லாமே வரிசைப்படியாக தனக்கு ராசிக்கு பனிரெண்டு பதினொன்று பத்து ஒன்பது எட்டு ஏழுன்ற மாதிரி அனைத்தும் ஆடலா இருந்தது அப்படின்னாக்கா அது கொலயோகம் யோகம் இருந்தீங்க அது இந்த அமைப்புகளில் இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு உருவாகிறதுனால இந்த யோகம் என்ன செய்யும் அப்படின்னாக்கா பேர் புகழ் கெளரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் வெகு நாட்களா ஏதோ நினச்சி எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு செயல்கள் இந்த மாதத்தில் நடைபெறும் நீங்க இந்த பொறுப்புகளுக்கு நாம் தகுதி இல்லாத ஒரு நபர்களா இருந்தாலும் இந்த சமுதாயத்தில் உள்ள மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த துறைக்கு நீங்க தான் பொருத்தமானவங்கன்ற மாதிரி அந்த துறையில போய் உட்காந்து உட்கார வச்சு அழகு பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும் அப்ப இந்த நேர காலத்தில் அரசாங்கத்துல வேலை பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு பதிவு உயர்வுகள் கிடைக்கலாம் அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு வீட்டை தேடி வாய்ப்புகள் குறைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதே போல என்னைக்கோ செய்த உதவிகளுக்கு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பண உறவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த மாதங்கள் வந்துட்டு இருக்குங்க உண்மையான சொல்ல போனா இந்த கன்னிராசி அன்பர்கள் எப்பொழுதுமே விட்டு கொடுத்து போகக்கூடிய நபர்கள் எதையுமே எதிர்பார்த்து வாழக்கூடிய நபர்கள் கிடையாது மற்றவர்களுக்காக வாழக்கூடிய நபர்களா இருப்பாங்க எதையும் நாளைக்கு வேணும்னு ஆசைப்பட மாட்டாங்க இன்றைய நாட்களை இனிமையா கொண்டுட்டு போகணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்கள் அப்படிப்பட்ட இந்த நபர் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு நட்பு வட்டாரங்கள் அதிகரிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க அப்ப இந்த இப்படிப்பட்ட இந்த நபர்களுக்கு கடந்த காலகட்டங்கள் அந்த அளவுக்கு சோதனை மிகுந்த காலகட்டமாக தான் இருந்தது கடந்த ஒரு இரண்டு வருட காலகட்டங்கள் ஆனா இந்த நேர இருந்து ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு அப்போ உங்களோட ராசிநாதன் ராசிக்கு பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பொருளாதார அபிவிருத்திகளும் குடும்பத்துல மன நிம்மதியும் மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் வெளிநாட்களாக தடைபட்டிருந்த ஒரு சில காரியங்கள் முன்னே நடக்கிறத பார்க்க முடியும் தொழில் அமைப்புகளில் பிரச்சனை இருந்த நபர்கள் நிரந்தமான உத்தியோகம் அமையக்கூடிய காலகட்டங்கள் வெளிநாடுகள் பன்னிரெண்டாம் இடத்து சூரியன் கேதி இனிவு இருக்கிறதால வெளிநாடு வெளி மாநிலம் தொடர்புடைய வேலைவாய்ப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த நாட்டுக்குடியிரு அங்கே அங்கே பெயர் புகழ் கௌரவத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்களாகும் தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்குன்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்களாகும் தான் வாணிபம் அதாவது வியாபாரத்தை குறிக்கக்கூடிய கிரகமே புதன் பகவான் உங்கள் ராசிநாதனே வரதுனால வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திடீர்னு வியாபாரம் வளர்ச்சி அடைவதற்காக முடியும் ஒரு வருடத்தில் எடுக்கக்கூடிய அந்த வியாபார வளர்ச்சிகளில் ஒரு மாதத்தில் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களும் இந்த உருவாகும் அதே போல நான்காம் அதிபதியானவன் சொந்த வீட்டை பார்க்கக்கூடிய யோகங்கள் உருவாகிறதுனால வாசல் வண்டி வாகன யோகங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகும் ஏன்னா நான்காம் இடம் வாசல் வண்டி வாகன யோகங்கள் உருவாகும் இப்ப திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளும் குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாத காலகட்டங்களானது உங்களுக்கு இருந்துட்டு இருக்கிறது பார்க்க முடியுது படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க ஆறாம் அதிபதியான சனி பகவான் இந்த நேர காலத்தில் வக்ரம் பெறுறதுனால எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் விட்டு விலகி ஓடக்கூடிய காலகட்டங்களாகும் எதிரி தொல்லைகள் நீங்கி வர நீங்கி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த நேரம் இருந்துகிட்டு இருக்கு பொருளாதாரத்தில் பிந்தைங்க நபர்கள் இல்லாமல் இந்த நேரத்தில் பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டமாகவும் உடல் ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாத காலகட்டமாகவும் இந்த மாதம் நடந்துட்டு இருக்கு அப்போ எனக்கு தெரிஞ்சளவு இந்த மாத காலகட்டங்களானது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வகுந்த காலகட்டங்கள் கொடை யோகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எதிரிகளில் வெல்லக்கூடிய காலகட்டங்கள் புதிய பதவிகளும் பொருட்களும் தேடி வரக்கூடிய காலகட்டங்கள் திருமணம் ஆகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடிய வருது குழந்தை பேரை இல்லைன்னு சொல்ல காத்திருக்கக்கூடிய குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலகட்டங்கள் உருவாகிறது இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு காரியங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுது அதே லக்னத்தை உங்கள் ராசியில் செவ்வாய் போகின்றதுனால பேசக்கூடிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா பேசுவீங்க என்ன பேசணும்றது சிந்தித்து பேசுறது நல்லா இருக்கும் செவ்வாய் ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சட்டுனு கோவப்பட்டுருவீங்க அப்ப இப்படி எப்பொழுதுமே கோவப்பட மாட்டாரே இப்போ இப்ப என்ற மாதிரி மக்களுக்கு இருக்கும் அதனால இந்த இடத்துல கொஞ்சம் கோபத்தை குறைத்து கொள்வது ஓரளவு நல்லா இருக்கும் அதே வேளையில் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்த சனி பகவான் சசயோகத்துல இருக்கிறதுனால மு முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த நேரம் இருந்துகிட்டு கொண்டிருக்கீங்க அதே வேளையில் சசயோகம் முக்கிய பொறுப்புகளை கொடுத்தாலும் கணவன் மனை உறவுகளில் கொஞ்சம் பிரிவுகள் வரதுக்கான வாய்ப்பு உண்டு இப்போ கணவன்மனை உறவுகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ஓரளவுக்கு நல்ல பயன்படுத்தணும் விட்டு கொடுக்கல அப்படின்னாக்கா அது சாதாரண பிரச்சனையும் பெரிய லெவலில் நாலு பேர் பேசக்கூடிய அளவுகளுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளை வடிவகுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துகிட்டு அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படக்கூடிய காலகட்டமாக இருந்துகிட்டுக்கிட்டு இருக்கீங்க ஃபைனலாக சொல்ல போனோம்னாக்கா இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் கொடை செய்யப்படக்கூடிய காலகட்டங்கள் கொடை என்னங்க தனக்கு பிடிக்கக்கூடிய ஒரு நபரும் பக்கத்தில் இருக்கிறதா இருக்கும் அப்போ என்னங்க யாருக்கெல்லாம் பிடிப்போம் இந்த உலகை ஆளக்கூடிய முக்கிய பொறுப்புகள் இருக்கவங்களுக்கு மற்றவங்க செய்யக்கூடிய தொண்டு அப்படின்றது அப்படிப்பட்ட இந்த யோகம் இந்த நேரத்தில் இருக்கனால இந்த மாத காலகட்டத்தை செவ்வனை செயல்படுத்திங்கனாக்கா வாழ்க்கையில் வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் குடும்பத்தில் சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுபநீழ்ச்சி செய்வதற்கும் வீடு முனை ஆசை வாங்குவதற்கும் வீடு முனை ஆசை கட்டுவதற்கும் குடிபெயர்த்துக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்கள் செய்யறதுக்கும் இது ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்குது இந்த மாத காலகட்டம் சரியாக பயன்படுத்துங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுவது சிறப்பாக இருக்கும் இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் எது அப்படின்னாக்கா பிள்ளையார்பட்டி விநாயகர் கையில வழிபாடு செய்வதன் முடிவாக இந்த மாத காலகட்டமானது உங்களுக்கு பண உருவாகினோம் மன நிம்மதியை பெருமிச்சு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்